ஏதாவது சாங்கு தெரியுங்க உனக்கு? சூப்பரா ஏதாவது சாங் தெரியுங்க?
ஆ ம் நான் ரெடி தான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா, தரநடிக்கிற மரணடிக்க நாயத்தா, எவன் அடிக்க தீ பந்த நாயத்தா நான்.
எங்க எங்க காடு கேட்கலாம். எவன் அடிக்க தரன் அடிக்கிற மரணம் அடிக்கிறியா? எவ்வளவு அழகா குழந்தை காடிங்கிறான் டிஜே. என்ன இடியாக்கம் கித்துனுக்குற நீ? சரி, உனக்கு கடி ஜோக்ஸ்லாம் தெரியுங்க?
ஆ.
எங்க கேளு.
ஒருத்தன் பேங்க்கு போனானா அவனுக்கு கரண்ட் அடிச்சிச்சான். ஏன்?
ஐயோ ஐயோ, பேங்குக்கு போனவனுக்கு கரண்ட் அடிச்சிச்சா? என்னவா இருக்கும் தெரியலையே.
ஏன்னா அது கரண்ட் அக்கௌண்ட்டு.
சரிடா, உனக்கு இந்த தற்காப்பு கலைகள்லாம் தெரியுமா?
ம்.
என்ன என்ன தெரியும் உனக்கு?
சிலம்பம், கராத்தே.
இதெல்லாம் என்னத்து கத்துக்கணும் நாங்க? கராத்தே, சிலங்கம்,
யாராச்சும் அடிக்க வந்தால் டிஃபென்ஸ் பண்ணுறதுக்கு.
டிஃபென்ஸ் பண்றதுக்கு. சொன்ன பாத்தியா, செல்ஃப் டிஃபென்ஸுக்காக கத்துக்கணும். கைத்தட்டல் கொடுங்க குழந்தைக்கு, அந்த விஷயம் தெரிஞ்சிருக்குல்ல.